வணக்கம் மக்களே, இன்று குறுந்தொகையின் 148வது பாடலை கேட்போமே. செல்வச் சிறார் சீறடி பொலிந்த தவளை வாய பொலம் செய் கிண்கிணி காசின் அன்ன போது ஈன் கொன்றை குருந்தொடு அலம்வரும் பெருந்தண் காலையும் கார் அன்று என்றியாயின் கனவோ மற்று இது வினவுவல் யானே. பாடியவர் இளங்கீரந்தையார். பருவம் கண்டு அழிந்த தலைமகளை தோழி பருவமன்று என்று வற்புறுத்த தலைமகள் சொல்லியது. கூற்றுக்கு உரியவள் தலைவி, கேட்போள் தோழி. சொற்பொருள்: கிண்கிணி சதங்கை, சீரடி சிறிய அடி, காலை காலம் குளிர்ச்சி உடைய பருவம். செல்வச் சிறார் சீரடி பொலிந்த தவளை வாய பொலம் செய் கிண்கிணி என்பதை சிறுவர் காலில் உள்ள சதங்கையை குறிக்கும். சிறுவர் காலில் உள்ள சதங்கையில் பொழிந்த காசு, தவளை வாய காசு, பொன்னால் செய்யப்பட்ட காசு. அது கொன்றையின் போதிற்கு உவமையாக வந்துள்ளது. பாடலின் பொருள்: செல்வம் மிக்க சிறுவர்களுடைய காலில் அணிந்திருக்கின்ற கிண்கிணி, அது அந்த சிறுவனின் காலை பொலிவு பெறச் செய்கின்ற கிண்கிணி. தவளையின் வாய் போன்ற வாயை உடைய கிண்கிணி, அது பொன்னால் செய்யப்பட்ட கிண்கிணி. அந்த பொன்னால் செய்யப்பட்ட கிண்கிணியின் சதங்கையில் உள்ள காசு போன்ற அரும்பினை தோற்றுவிக்கும் கொன்றை மரங்கள். அம்மரங்களுடன் குருந்த மரங்களும் சுழலுகின்றன. குளிர்ச்சி பொருந்திய கார்பருவத்திற்குரிய அறிகுறிகள் கண்டும் கார்பருவம் அன்று என்கிறாய் தோழி. இது கார்பருவத்திற்குரிய அடையாளங்களை நாம் கண்கூடாக கண்டு கொண்டிருக்கிறோம். இது கார்பருவம் அன்று எனில் நாம் காணுகின்ற காட்சிகள் கனவோ கூறுவாயாக தோழி என்று தலைவி சினந்து கூறுகிறாள். தேரைவாய் கிண்கிணி என கலித்தொகை பேசுகிறது. கிண்கிணியின் வடிவத்தை மிக அழகாக இப்பாடல் எடுத்து காட்டுகிறது. மீண்டும் பாடலை படிப்போமா? செல்வச் சிறார் சீரடி பொலிந்த தவளை வாய பொலம் செய் கிண்கிணி காசின் அன்ன போது ஈன் கொன்றை குருந்தொடு அலம்வரும் பெருந்தண் காலையும் கார் அன்று என்றியாயின் கனவோ மற்று இது வினவுவல் யானே. போது என்பது அரும்பு, நனை, முகை, மொக்குள், முகிழ், மொட்டு, போது, மலர், பூ, வீ, பொதும்பர், பொம்மல், செம்மல் ஆகிய சொற்கள் எல்லாமே ஒரு பொருளை குறிக்கும் பல பெயர்களாக சங்க இலக்கிய பாடல்களில் உள்ளன.
செல்வந்தர்களின் சிறுவர்கள் காலில் பொன்னாலான கிண்கிணி அணிந்திருந்தனர் என்பதை இப்பாடல் காட்டுகிறது. கிண்கிணி வழி பொன்செய் தட்டார் பற்றிய பதிவையும் நாம் அறிந்து கொள்ளுகிறோம். கொன்றை மலர்கள் பூத்து விட்டன, கார்காலம் வந்துவிட்டது. எனவே இதை கார்காலம் என்று சொல்லுவது அறிவுடைமையாகாது என்பது தலைவியினுடைய மனநிலையிலிருந்து தோழியிடம் பேசும் கூற்று. ஆனால் இப்பாடல் கார்காலம் வந்துவிட்டது என்பதை சொல்லுவதற்கு கொன்றை மலர்களை காட்டி, அந்த கொன்றை மலர்களுடைய வடிவம் எப்படி இருந்தது என்றால் சிறுவர்கள் காலில் அணிந்த கிண்கிணியில் உள்ள காசு போல இருந்தது என்று சொல்லுவதாக ஒரு அழகிய உவமையை காட்டி இப்பாடல் நிறைவு பெறுகிறது. கார்கால வரவை மலை தவழ் மேகம் மட்டும் சொல்லவில்லை, மரம் செடி கொடிகளும் அவற்றில் பூத்த மலர்களும் தலைமக்களுக்கு சொல்லிக்கொண்டே இருந்தன. எனவே பிரிவு அவர்களை பேச வைத்துக் கொண்டே இருந்தது. அப்படிப்பட்ட பாடல்களும் இப்பாடலும் ஒன்று.